அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு கனவில் கண்டவை எல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாக 2025 எந்தெந்த விஷயங்களில் அமைய போகின்றன. அலட்சியம் வேண்டாம், அவசியமாக கண்ணும் கருத்துமாக செயல்பட வேண்டிய தருணமாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மிகவும் வலுவாக 2025ஆம் ஆண்டின் துவக்கத்தில் 9ஆம் இடத்தில் வக்ரகதியில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் பிப்ரவரி 4ஆம் தேதி முதல் வக்ர நிவர்த்தி பெற்று அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய 9ஆம் இடமான பாகியஸ்தானத்தில் வலம் வர போகிறாருங்க. மே மாதத்திற்கு பிறகு மிகவும் வலுவாக கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்திற்குள் ராசியின் அதிபதியான புதனின் மற்றொரு ஆட்சி வீட்டிற்குள் நுழைகிறார். இது நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பிலும் மிக சிறப்பான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய யோகம் உருவாகிறது. ஜென்மத்தை விட்டு கேது விலகுகிறார். கேது விரயத்திற்குள் நுழைவதால் சுப விரயங்கள் அதிகரிக்கும். அதே சமயம் சப்தமத்திலிருந்து யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரூணரோக சத்ருஸ்தானமாகிய 6ஆம் இடத்திற்குள் ராகு நுழைகிறாருங்க. அமோகமான யோகங்களையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய 6ற்கு ராகு வருவது அபரிவிதமான வளர்ச்சியை நிச்சயமாக பெற்று தருகிறது. ஆனால் அதே வேளையில் சனி கண்டச்சனியாக திருக்கணிதத்தின்படி அமருகிறார். இருந்தாலும் கூட வாக்கிய பஞ்சாகமத்தின்படி 2026 மார்ச் முதல் தான் அமரப்போகிறார். எனவே 2025ஆம் ஆண்டில் சப்தமஸ்தானத்தில் அமர்ந்தாலும் யோகஸ்தானத்திற்குரிய பலன்களை நிறைவாக சனியிடமிருந்து நிச்சயமாக பெற முடியும். எனவேதான் இந்த வேலை என்பது கன்னிராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவில் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைய போகிறது. எனவேதான் கனவில் கண்டவை எல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய அற்புதமான தருணமாக குரு பெயர்ச்சி 2025 அமைய போகிறது. அதிலும் குறிப்பாக 4 மற்றும் 7ஆம் இடத்தின் அதிபதியாக செயல்படுகிறாருங்க குரு பகவான். கன்னிராசிக்காரர்களுக்கு சுகாதிபதியும் சப்தமாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு மிகவும் வலுவாக பாக்கியஸ்தானமாகிய 9ஆம் இடத்திலிருந்து கர்மஸ்தானமாகிய 10ஆம் இடத்திற்குள் நுழைவதால் தொழில் வளம் சிறப்பாக அமைவதற்கான முதன்மையான யோகம் உருவாகிறது. அனைத்து வகையிலும் இருந்து வந்த நன்மைகளை ரெட்டிப்பாக மாற்றக்கூடிய வகையில் எதிர்பார்த்த சூழலை தொழில்துறை வியாபாரத்துறையில் வளர்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். உத்தியோகம் தொழில் ரீதியாக நிரந்தரமான சூழலை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. பெரிய அளவில் சந்தித்து வரக்கூடிய காரிய தடைகள், சிக்கல்கள் போன்ற அனைத்துமே முற்றிலும் தவிடுபடி ஆவதோடு மட்டுமல்லாது குடும்ப வருமானத்தை உயர்த்தி கொள்வதற்கான முதன்மையான யோகமும் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. நீண்ட நாட்களாக வெறும் கனவிலே இருந்து வந்த திட்டங்களை செயல் வடிவம் கொடுத்து நிரந்தர வேலை வாய்ப்பு, நிரந்தர தொழில் ரீதியான வளர்ச்சிக்கான பணிகள் போன்ற அனைத்தையும் செயல் வடிவம் கொடுக்கக்கூடிய வகையில் மிக அற்புதமான மாற்றத்தை கர்மத்தில் நுழையக்கூடிய குரு பகவான் பெற்றுத்தரப்போகிறார். எனவே இந்த 2025 சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். 2025 துவக்கத்தில் அதீத நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வரக்கூடிய குரு பகவான் 2025ஆம் ஆண்டின் இறுதியிலும் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கும் போதும் பாக்கியஸ்தானத்தை நோக்கி நகர்வார். எனவே 2025ஆம் ஆண்டு முழுவதுமே எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான அற்புதமான நல்ல வாய்ப்புகளை அள்ளி கொடுக்க போகிறார் குரு பகவான். எனவே இந்த சந்தர்ப்பத்தை சற்று அலட்சியம் இல்லாமல் விழிப்புணர்வுடன் பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, வருமானத்தை உயர்த்தி கொள்வதற்கான யோகம், புதிய திட்டங்கள் அனைத்தையும் கனவில் கண்டபடியே நிஜமாக செயல்படுத்தக்கூடிய அற்புதமான வாய்ப்பு, புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கும் யோகம் என பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக இந்த வேளையில் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான வாய்ப்பு கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை திட்டவட்டமாக குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை ஐந்தாம் பார்வை இரண்டாம் இடத்தில் பதிகிறது. பூர்வ புண்ணிய ஸ்தான பார்வை குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் பதிவதால் இந்த தருணத்தில் வார்த்தைகள் மிகவும் வலுவுள்ளதாக மாற்றப்படும். கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட பெரிய அளவிலான சிக்கல்கள் விலகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி இரட்டிப்பாகக்கூடிய வகையில் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை, தந்தை வழி உறவு முறைகளிடம் இருந்து வந்த மனக்கசப்பு, சங்கடம் போன்றவை விலகி ஒற்றுமை அதிகரிப்பதற்கான யோகம் உள்ளிட்ட பல நல்ல மாறுதல்களை நிச்சயம் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. நீண்ட நாட்களாக தடை தாமதத்தை மட்டுமே சந்தித்து வரக்கூடிய பல பணிகளில் இந்த தருணத்தில் இல்லத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட மிக சிறப்பாக கைகூடும். அதிலும் குறிப்பாக திருமணம், காதுகுத்து, வளகாப்பு உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக செய்து முடிக்கலாம். புத்திர பாக்கியம் நிறைவாக பெறக்கூடிய அற்புதமான ஆண்டாகவும் இந்த 2025 குரு பெயர்ச்சியானது மாற்றி கொடுக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக ஏழாம் பார்வை மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தில் பதிகிறது. சப்தம பார்வை தைரியஸ்தானத்தில் பதிவதால் திருமணம் உள்ளிட்ட சுப நிகழ்வுகள் சார்ந்த முயற்சிகள் வெற்றிகரமாக அமையும் என்பதை தைரியஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குரு பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த வேளையில் உங்களுடைய முயற்சி மிக சிறிதாக இருந்தாலும் அதற்கான வெற்றி மிக பிரம்மாண்டமாக அமைவதற்கான யோகம் இந்த 2025 குரு பெயர்ச்சியில் நிச்சயமாக சந்திப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. ஒன்பதில் குரு இருந்தால் எப்படி நிறைவான பலன்களை அள்ளி கொடுக்கிறாரோ அதே போன்று கர்மத்திலும் இந்த 2025 அள்ளி கொடுக்க போகிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது கனவில் கண்டவையெல்லாம் மிக சிறப்பாக கை கொடுங்க. ஏனென்றால் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் பார்வையில் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். எனவே குடும்பத்தில் வசதி வாய்ப்பை மேம்படுத்தி கொள்ள முடியும். தடை தாமதங்களை நிச்சயமாக விலக்க முடியும். அதோடு மட்டுமல்லாது ஒன்பதாம் பார்வை ஊனரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் இடத்தில் பதிகிறது. யோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்தை பாக்கியஸ்தான பார்வையால் பார்க்கக்கூடிய குரு பகவானினுடைய அமைப்பு மிக பெரிய அளவிலான நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கிறது. ஏனென்றால் குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்ப்பதால் ஆரோக்கிய தொல்லைகள் முற்றிலுமாக கட்டுக்குள் வரும். அதோடு மட்டுமல்லாது கடன் சார்ந்த தொல்லைகள் குறைவதற்கான யோகம் உண்டு. அலைச்சல், சிரமம், மறைமுக பிரச்சனை, கண் திருஷ்டி என பல்வேறு வகையான பிரச்சனைகள் தோஷங்களால் பாதிக்கப்பட்ட வந்த சூழல் அனைத்துமே மாறி நல்ல வளர்ச்சி நிச்சயமாக நிறைவாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய மிக முக்கியமானவராக இருக்கக்கூடிய குரு பகவான் தற்போது தொழில் ஸ்தானத்தில் அமரக்கூடிய இந்த வேளை பெண்மணிகளுக்கு நிச்சயமாக சொந்த காலில் நிற்கக்கூடிய வகையில் நிரந்தர வருமானத்தை உருவாக்கக்கூடிய வகையில் நல்ல சிறப்பான வாய்ப்புகள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கனகச்சிதமாகவும் சிறப்பாகவும் உங்களுக்கு இந்த வேளையில் கைகூடுவதற்கான அற்புதமான வாய்ப்பை நிச்சயம் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. பெரிய அளவிலான காரிய தடைகள் பெண்மணிகளை விட்டு விலகும். பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய நற்காரியங்கள் இல்லத்தில் மிக சிறப்பாக கைகூடும். அனைத்து வகையான பணிகளிலும் நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் திட்டமிட்டு நிர்ணயித்த இலக்கை எளிதில் அடைவதற்கான வாய்ப்பை பெண்மணிகளுக்கு குரு வழிவகை செய்து கொடுக்கிறாருங்க. மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் 2025 மே மாதத்தில் குரு பெயர்ச்சி துவங்குவதற்கு முன் ஒரு முறை ஆலங்குடி திருத்தலம் சென்று குரு பகவானை தரிசித்து வாருங்கள். நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பெரிய அளவிலான தடைகள் விலகி அனைத்திலும் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக பெறுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களை தேடி வரும். கனவில் கண்டவை எல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய இனிமையான சந்தர்ப்பமாக மாறுவதற்கான அற்புதமான யோகம் கிடைக்கும் என்பதிலும் சந்தேகமில்லை கன்னிராசிக்காரர்களுக்கு.